இன்றைக்கி தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகியிருக்க Madha Gaja Raja படம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். விஷாலுடைய மூன்று நண்பர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனையை விஷால் இறங்கி சால்வ் பண்ணுறாரு. இதுதான் படத்துடைய ஒன்லைன். எனக்கு ஓப்பனாக சொல்லணும்னா டைரக்ஷன், எடிட்டிங், ஸ்க்ரீன் ப்ளே எதுவுமே எனக்கு இம்ப்ரெசிவாக இல்லை. காரணம், இந்த மூன்று டிபார்ட்மெண்ட்லையும் அசத்தலான படங்களை ரீசெண்ட் டைம்ஸில் நிறையவே நம்ம பார்த்துட்டோம். எனக்கு இந்த படத்தில் பிடிச்சது ஒன்று விஜய் ஆண்டனியோடைய பிஜிஎம் அண்ட் சாங்ஸ். படம் முழுக்கவே விஜய் ஆண்டனியுடைய பிஜிஎம் சூப்பராக இருந்தது. ப்ளஸ் சிக்கு புக்கு சிக்கு, my dear lover இந்த ரெண்டு சாங்ஸ்க்குமான விஷுவல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அந்த சாங்குமே செம வைபாக இருந்தது தேட்டரில். ரெண்டாவது காமெடி, குறிப்பாக சந்தானமுடைய காமெடி பல சீன்ஸில் படம் முழுக்க எனக்கு சிரிக்க வச்சுது. மூன்றாவது கிளாமர், அஞ்சலி அண்ட் வரலட்சுமியுடைய கிளாமர் போர்ஷன்லாம் எனக்கு ரசிக்கும்படியாக இருந்தது. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா வில்லன் போர்ஷனையும் சீரியஸான போர்ஷன் இந்த ரெண்டுத்தையும் அப்படியே கட் பண்ணி தூக்கி போட்டுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியாகவே இந்த படத்தை எடுத்திருந்தாங்கன்னா இன்னமும் இந்த படம் சூப்பராக வந்திருக்கும். ஆக்ஷன், எமோஷன், காமெடி, கிளாமர், ரொமான்ஸ்னு எல்லாமும் சேர்ந்த ஒரு பக்க கமர்ஷியல் பேக்கேஜ் படமாக இந்த Madha Gaja Raja வந்திருக்கு. மொத்தத்தில் படத்தில் வரக்கூடிய காமெடி சீன்ஸ்க்காகவே கண்டிப்பாக இந்த படத்தை தேட்டரில் பார்க்கலாமுங்க. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.